மாதவெல்லாம் ரொம்ப திணறிட்டு அப்படி, இது எங்கே நான் ஸ்கிரிப்ட் பேப்பருங்கண்ணே, பேப்பர் எதுக்கு தம்பி பேப்பரு? இங்கேருந்து ஃப்ரம் the இங்கேருந்து போங்க தம்பி, போயிட்டு அப்படி திரும்புங்க, இங்கே பாருங்க, அங்கே வந்து என்ன அப்படின்னு கேளுங்க, ஓகே துண்டு. அவருக்கு நம்பிக்கையே இல்லை மொதல் ஒரு வாரத்தில், ஐயோ என்ன இவன்ட்ட வந்து சிக்கிக்கிட்ட போல இருக்கேன் அப்படின்னு. எங்கள் ஆள் எல்லாமே விளையாட்டு தான். புதுசாக எங்கள் யூனிட்டில் நடிக்க வராங்கன்னு வச்சுக்க, எங்கள் இதில் அவன் படாத பாடுபடுவேன். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் போனான், டைலாக் டைலாக். எங்கள் அப்பா ஓரமன் என்ன கேட்குறான் டைலாகா, என்ன சொன்னார்? இருந்தால் சொல்ல மாட்டோமாப்பா. இப்போ மணியா, கடவுள் இல்லைன்னு சொல்கிற கட்சிக்காரன் கூட கோயில் இடிக்க மாட்டேறான்.
ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்ற கட்சிக்கார கோயில் அடிக்கிறான்ல.
அப்போ தான் பாபர் மசூதி இடிச்சிருக்கான். இந்த சாதி கர்மந்தத்தை யார் கண்டுபிடிச்சது? அது கர்மந்த மணியாற்றம் கண்டுபிடிச்சா அந்த மந்திரி மாதிரி கட்டியாக பிடிச்சிட்டு தொங்குறான். அதை ஒழிக்க முடியாதா? ஒழிக்கலாம், நாம தான் சோத்துக்கு சிங்கி அடிக்கிறோம். சாதி கலவரம் அமைதிப்படையில் மொத்தமே 200 பேர் தான் ஜூனி உள்ளூர் நடிகர்கள் வந்திருக்காங்க, கிராமத்து நடிகர்.
ஆமா, ஆமா.
இந்த பக்கம் பிரித்து விட்டாலும் இந்த பக்கம் பிரித்து விட்டாலும் கூட்டம் குறைவாக தெரியுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் இப்படி இப்படி கம்பெனியில் வந்து ரெண்டு பேரையும் முதல் சொல்கிறா முதல் சொல்கிறா முதல் சொல்லு முதல் சொல்லு முதல் சொல்லு அப்படின்னு. அப்புறம் இந்த பக்கம் வைக்கும்போது கூட்டம் இவங்க எல்லாரும் அங்கே போய் சொல்கிறா, அப்பா இந்த பக்கம் காட்டிட்டோம்ப்பா, இப்போ அந்த பக்கம் இருந்து அடிச்சான்னா தெரியுமாப்பா, டேய் இதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான்னா நம்ம சினிமா எடுக்க முடியாதுடா வாடா. எங்கள் அண்ணன் கவுண்டமணி, எங்களுடைய பங்காளி வடிவேலெல்லாம் வாய்ப்பே கிடையாது. டைமிங் இருக்குல்ல, அது யாரும் சமாளிக்க முடியாது.
தொட முடியாது.
அவர் கூட யார் நடித்தாலும் அது சமாளிக்க முடியாது. டப்புன்னு ஒரு வசனத்தை போட்டு காலி பண்ணி விட்டுருவோம் அப்படியே.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Experience the next level of imaging with the Vivo X100 series.
Buy now.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
So தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது இந்த தலைமுறைக்கு வந்து ஒரு சிறந்த பேச்சாளராகவும், ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு போராட்டம் குணம் கொண்ட ஒரு அரசியல்வாதியை தெரிஞ்சாலுமே, நாங்கள் பார்த்து வளர்ந்த ஒரு சீமான் அவர்கள் வந்து திரைத்துறையிலேருந்து வந்தவர் தான். அவருடைய பயணம் வந்து சினிமாக்கு அப்படிங்கிறது வந்து அதுவே ஒரு தனி ஒரு சாப்டர் தான், ஒரு தனி கதை தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமே. அப்படி இருக்கும்போது உங்களுடைய சினிமா வாழ்க்கையில் மறக்க முடியாத இரண்டு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள், இன்னொன்று இயக்குனர் எம் பாரதிராஜா அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத இரு தூண்கள். இவங்க ரெண்டு பேரை பற்றி இப்போ நினைவு கூறும்போது என்ன விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு துருவம். எங்கள் அப்பா வந்து ரொம்ப படிப்பாங்க, மணிவண்ணப்பா. அலுவலகமே வந்து நூலகம் மாதிரி தான் இருக்கும்.
ம்
இப்போ உதாரணமாக தென்னை மரத்துக்கு உரம் வைக்கணும்னா அதுக்கு ஒரு 10 புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பாங்க. தென்னை மரத்துக்கு எப்படி மட்டையில் உப்பு வைக்கிறது, உரம் வைக்கிறதுன்ட்டு.
ம்
அது படிப்பாங்க. இப்படி தான் சொல்லுவாங்க கொச்சையா, இன்புட்டு இல்லைன்னா அவுட்புட் வராதுப்பா, படிக்கணும்ப்பா அப்படி சொல்லுவாங்க. அது படிக்கிற பழக்கங்களை கூட்டினதில் அது ஒரு அவர் அடிப்படையில் கம்யூனிஸ்டவாதி, தலைமறைவு போராளி அவர்.
ம்.
இது உங்களுக்கு தெரியும், நக்சல்.
ஆமா.
அப்போ அந்த இதில் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு பெரிய அனுபவம் உண்டு. எங்கள் அப்பாட்ட வந்து அது ஒரு தனித்துவம். கதை திரைக்கதை எழுதுறது, இந்த உரையாடல் எழுதுறதெல்லாம் பார்த்திக்கிட்டா இப்போ அந்த படத்தில் நடிக்க வரவங்க வந்து மாதவெல்லாம் ரொம்ப திணறிட்டு அப்படி, அண்ணா இந்த இது இது அது எங்கண்ணே ஸ்கிரிப்ட் பேப்பருங்கண்ணே, பேப்பர் எதுக்கு தம்பி, பேப்பர் எதுக்கு தம்பி, என்ன தம்பி கேட்குறீங்க அப்படின்னு.
ஆ.
அண்ணா எங்கண்ணே ஸ்கிரிப்ட் அப்படின்னா, என்ன தம்பி உங்களுக்கு வேணும், காட்சி இந்தா இருக்குல்ல, இதுதான், அங்கேருந்து வர்றீங்க, நிற்கிறீங்க, பேசுகிறீங்க. அவர் படித்து இப்போ நடித்து வந்த பள்ளிக்கூடம்லாம் எல்லா ஆங்கிள்லையும் மொத்த காட்சியும் எடுக்கிறது. நாங்கள் வந்து என்ன தேவையோ அதை எடுக்கிறது.
ஆமா.
புரியுதா?
ஆமா.
இது எங்கள் அப்பா பால்மந்திரா, எங்கள் அப்பா பாரதிராஜா மட்டும் இல்லை, எங்கள் அப்பா பால்மந்திரா, ஐயா மகேந்திரன், எங்கள் அப்பா மணிவண்ணன், எல்லோரும் நாங்கள் என்ன தேவையோ அதை எடுப்போம்.
ம்.
அங்கேருந்து ஃப்ரம் the இங்கேருந்து போங்க தம்பி, போயிட்டு அப்படி திரும்புங்க, இங்கே பாருங்க, அங்கே வந்து என்ன அப்படின்னு கேளுங்க, ஓகே துண்டு, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, அவரை பாருங்க அப்படின்னு. இவர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற அப்படி அவருக்கு நம்பிக்கையே இல்லை. மொதல் ஒரு வாரத்தில் ஐயோ என்ன இவன்ட்ட வந்து சிக்கிக்கிட்ட போல் இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் அவர் ரொம்ப கேட்டார் அப்படி. அப்புறம் எடுத்து வரைக்கும் போட்டு காட்டி எடிட் பண்ணி போட்டு காட்டினோடனே அவர் அப்புறம் தான், அண்ணே என்னண்ணே வேறு ஏதோ ஒரு சினிமா, இதுதான் தம்பி சினிமா, நாங்கள் இப்படி தான் தம்பி சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளாக.
ம்.
அப்படி அண்ணே அண்ணே நான் என் ஸ்கூலில் அப்படி இல்லை, என்ன அது வேறப்பா, இது வாங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து சினிமாங்கிறது ஒரு மலை இலை ஒன்றும் கிடையாதுறான்ற அப்படி.
ம்.
அவர் அதை இது எங்கள் ஆள் எல்லாமே விளையாட்டு தான். புதுசாக எங்கள் யூனிட்டில் நடிக்க வராங்கன்னு வச்சுக்க, எங்கள் இதில் அவன் படாத பாடு படுவேன். ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் போனான், அண்ணே டைலாக் இது டைலாக், சாப்பிட்டியா, உட்காரு சொல், இப்படி போ அப்படி, இப்படி போ அப்படி. எனக்கிட்ட யாராவது வந்து தம்பி சீமா என்ன டைலாக், எங்கள் அப்பா ஓரமன், என்னப்பா புதுசா என்ன கேட்குறேன் டைலாகா, என்ன சொன்னேன், இருந்தால் சொல்ல மாட்டோமாப்பா, வச்சுக்கிட்டாப்பா வஞ்சனை பண்ணுறோம். இதில் எங்கள் அம்மா மனோரமா ஜெயகணேசன், எங்கள் அண்ணன் சந்திரசேகர், தலைவர் சத்யராஜ், எங்கள் அண்ணனுக்கெல்லாம் தெரியும். எங்கள் அப்பாவோட நிறைய படம் நடிச்சிட்டாங்கல்ல.
ம்.
இப்போ மணியா, இந்த கடவுள் இல்லைன்னு சொல்கிற கட்சிக்காரன் கூட கோயில் இடிக்க மாட்டேறான். ஆனால் அந்த கடவுள் இருக்குன்னு சொல்கிற கட்சிக்காரன் கோயில் இடிச்சு விட்டான் பார்த்தியா? அப்போ தான் பாபர் மசூதி இடிச்சிருக்கான். இது இந்த இந்த நீ இந்த வாஸ்கோடகாமா வந்து இந்தியாவை கண்டுபிடிச்சான், கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிச்சான்னு சொல்கிற. அப்போ இந்த சாதி கர்மந்தத்தை யார் கண்டுபிடிச்சது? அது கர்மம் இந்த மணியாற்றம் கண்டுபிடிச்சான், அந்த மந்திரி மாதிரி கட்டியாக பிடிச்சி தொங்குறான். அதை ஒழிக்க முடியாதா? ஒழிக்கலாம், நாம தான் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு தாளில் வச்சுக்கிட்டு தானே எடுக்கணும். இப்போ எங்கள் அப்பா பாருங்க, தம்பி இந்த இடம் வரும்போது துண்டிச்சிட்றான்ற அப்படி
ம்.
எங்கிட்டு துண்டிக்கிறது? அவர் ஒன்றை சொல்ல, இவர் எங்கள் அண்ணனும் சத்யராஜ் சும்மா கிடையாது, அவர் ஒன்றை சொல்ல, இவர் ஒன்றை சொல்ல, அவர் ஒன்றை சொல்ல. அது அம்மாவாசை மொதல் செஞ்சு என்னடா அது பனியும் கிழிஞ்சு எடுக்கு, நாய்க்கு நமக்கும் சண்டை என்ன, நாய் கடிச்சு விட்டா இல்லைன்னா நான் தானே நாயை கடிச்சு விட்டேன்னா. அண்ணா முன்னேறணும் முடியும்ட்டா நான் என்னன்னா மனுஷன் அண்ணா கடிச்சு கொதறிட்டு போயிட்டே இருக்கணும் அண்ணா. ஐயோ ஐயோ அப்பா, அது வந்து அவரோட வேலை செய்கிறதுங்கிறது இது இப்போ அது அது ஒரு சுகமாக இருக்கும். ஒன்றுமே இல்லைடா மங்களேன்றார். இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என்னப்பா போயிட்டு பாப்பா. ஒரு தடவை தம்பி வீட்டுக்குள்ளே ஒரு இன்டீரியர் எடுக்கணும், நாங்கள் ஒரு ஷார்ட்டு விட்டுட்டோம், மூன்றாவது கண்ணு அண்ணன் சரத்குமார் வச்சு எடுக்கணும்.
ஆ. ஆமா.
பல்லாவரம் ஜென்டாமன்ஸ் மலை இருக்குல்லப்பா, மலை உச்சியில் பொட்டல்ல மலை உச்சியில் அந்த இன்டீரியர் ஷாட்டை எடுத்துக்கிட்டு இருக்காரு எங்கள் அப்பா. அப்போ வாடா ஒரு டேபிளை விடா, ஃபோட்டோ பிளேட்டை விடா, இங்கே உட்கார சொல்கிற அவரை. டேய் நீ எவனா கண்டுபிடிக்கிறானா பாடுறா அப்படின்னு அப்படி எடுத்து போட்டோம். அப்போ இது சாதி கலவரம் அமைதிப்படையில் அங்கிருந்து மொத்தமே 200 பேர் தான் ஜூனி உள்ளூர் நடிகர்கள் வந்திருக்காங்க, கிராமத்து நடிகர்.
ஆமா, ஆமா. ஆ.
இந்த பக்கம் பிரித்து விட்டால் இந்த பக்கம் பிரித்து விட்டால் கூட்டம் குறைவாக தெரியுது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் இப்படி இப்படி கம்பெனியில் வந்து ரெண்டு பேரையும் முதல் சொல்கிறா முதல் சொல்கிறா முதல் சொல்லு முதல் சொல்லு முதல் சொல்லு அப்படின்னு. அப்புறம் இந்த பக்கம் வைக்கும்போது கூட்டம் இவங்க எல்லாரும் அங்கே போய் சொல்கிறா, அப்பா இந்த பக்கம் காட்டிட்டோம்ப்பா, இவன் இந்த பக்கம் இந்த சாதியாள், இவன் அந்த சாதியாள் கமிட் ஆகிட்டான்லப்பா, இப்போ அந்த பக்கம் இருந்து அடிச்சான்னா தெரியுமாப்பா.
ம்.
டேய் இதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டான்னா நம்ம சினிமா எடுக்க முடியாதுடா, வாடா, இந்த எமோஷன் ஒர்க் அவுட் ஆகாதடா. அங்கே நடித்தவன் இங்கே நடிச்சான்னு கவனிச்சான்னா எமோஷன் எப்படி கவனிப்பான்? என்னப்பா நீ போ, இவனை போ சொல்லுப்பா போ, சரி வாங்க பையன் எங்கே வந்து அடிங்கப்பா, ஒருத்தனும் கண்டுபிடிக்கலையே. அவருக்கு எல்லாமே சாதாரண தம்பி, சாதாரணமாக எடுத்து விட்டுறாரு.
சரி இது
அமைதி படையெல்லாம் கிழமை இங்கே பாருங்க, இது ஐடியல் பீச்சில் கதை வசனம் எழுத நானும் எங்கள் அப்பா செல்லுபாரதி சுந்தர்சி அதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு தனியாக படம் பண்ண போகிறார்.
ஆ. ம்.
7 நாளுக்கு 7 நாள் எந்திரிக்க வேண்டியது, நீஞ்ச வேண்டியது, எல்லாம் சாப்பிட வேண்டியது, கிரிக்கெட் ஆட வேண்டியது, தூங்க வேண்டியது, மறுபடியும் கிரிக்கெட் ஆட வேண்டியது, தூங்க வேண்டியது. இப்படி சரி ஒன்றும் வரல வாங்கடா. சரி முதல்ல ப்ரொடியூசர் காசுல எல்லாம் சரி போகிற வந்து ஒரு 10 நிமிஷம் கதை வச்சுட்டு போம்டா அப்படின்னு ஸ்விம்மிங் பூல் வாசல் போய் உட்காந்துட்டு ஒரு பெஞ்சு இது மாதிரி போட்டிருப்பாங்க.
ம்.
அதில் உட்காந்து தம்மை பதிச்சுக்கிட்டு ஒரு ஊருக்கு ஒரு தொப்பி போட்ட போலீஸ் வரான்ப்பா. எங்கள் அப்பாட்ட ஒரு இது இருக்குது, ஏன் அந்த போலீஸ் வரான்னு கேட்கணும்,
<laughs> சொன்னா கேட்கணும்.
அவ கேட்கணும். அப்போ அது அது பழகிட்டா தெரியும். அவன் எதுக்கு வரேன்? அதான் அந்த ஊரில் ஒரு சாதி கலவரம்ப்பா, அதை அடக்கிறதுக்கு வரேன் அப்படின்னா. எதனால சாதி கலவரம் வருது? அந்த ஊரில் ஒரு அரசியல்வாதி இருக்கான்ப்பா, அவன் செஞ்ச அக்கிரமங்கள்லாம் மறக்கடிக்கிறது, ரெண்டு சாதியை மோத விட்டு அப்படியே நீங்கள் கேட்க கேட்க சொல்லிட்டே இருப்ப. அப்படி ஒரு வாரத்தை ஓப்பி அடிச்சுட்டு அரை மணி நேரத்தில் இன்ட்ரோல் வரைக்கும் கதை சொல்லிட்டா. அப்படி செல்வபாரதி ஒன்லைன் போட்டு அப்படியே சரி அப்பா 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 இன்னொரு அரை மணி நேரம் பேசி கிளைமேக்ஸ் வரைக்கும் யாரா யாரா இவன் இதே மாதிரி என்ன சொல்லுவான் இவன் வந்து தம்பி இதை எப்படி எடுக்கிறதுக்கு 30 நாள் ஆகும்லடா, ஒரு எப்படியும் நம்ம 30 நாள் எடுப்போம்ல, அந்த ராத்திரிலாம் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கோம், அங்கே போய் பேசிக்கிறோம்டா, ரெண்டாவது பதியை வாடா கிளம்பிடுவோம்.
ம்.
அங்கே போய் பேசி பேசி தான் எடுத்தோம். எடுக்கும்போது கிளைமேக்ஸ் வரமாட்டேங்குது. தலைவருக்கு அண்ணன் வந்து அழுகிற, தலைவா என்ன தலைவா அந்த கிளைமேக்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணிருங்க தலைவா, என்னதான் தலைவா என்னதான் தலைவா அது அப்படி. ஒரு நாள் உட்காந்து வெறுப்பில் வர. அப்போ அது என்டி ராமராவ் வந்து ஒரு இளம் வயது பெண்ணை திருமணம் பண்ணார் அப்படி இப்படின்னு ஒரு கதை இப்போ செய்தி வரும்போது அந்த மாதிரி வேணால் அதுக்கு மொட்டை வேறு அடித்து தொலையணும். நான் மொட்டை கூட அடிச்சுக்கிறேங்கன்ட்டு அப்படி தயவு செய்து எடுத்து, ஏன்னா கிளைமேக்ஸ் வரமாட்டேங்குது. அவர் டயர்டாகி சரிங்க நான் மொட்டை கூட அடிச்சுக்கிறேங்க போட்டிருக்க எடுத்துருக்க தயவு செய்து. அப்படி தான் அவர் தான் கிளைமேக்ஸ் இந்த கிளைமேக்ஸை சொல்லி மொட்டை அடிக்கிறனாலும் கூட நான் அடிச்சுக்கிறேங்க தயவு செய்து எடுத்துருக்கேன்னு சொல்லி எடுக்க சொல்லி அவர் தான் எடுத்தது. அப்படி அப்படி ரொம்ப ஜாலியாக இருக்குது எங்கள் அப்பா கூட, ரொம்ப எளிதாக்கிடுவார்.
ம்.
அது ஒரு மேதை. எங்கள் அப்பாவுக்கு என்னன்னா முதல்ல பேக்ரவுண்டை டைரக்ஷன் பண்ணணும், அப்புறம் ஃபோர் கிரவுண்டை எப்போ வேணாலும் டைரக்ஷன் பண்ணிக்கலாம், புரியுதா? சரிங்கப்பா போ. அவனு ஒரு பொம்பளை கூட தூக்கிட்டு ரெண்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போகும், ஒருத்தன் கலப்பையை பிடிச்சி ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டு போவான், ரெண்டு பொம்பளை தண்ணி குடம் தூக்கிட்டு இப்படி போயிட்டு இருப்பாங்க. அப்படியே நாங்கள் ஒரு பேக்ரவுண்டை க்ரியேட் பண்ணுவோம், அட்மாஸ்பியர்.
ம்.
இங்கே எங்கள் ஐயாவுக்கு செல்ல பிள்ளை நான் தான், அந்த யூனிட்லேயே சின்னவன் நான் தான், நான் தான் ஏசன். டேய் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க ஐயா அந்த பேக்ரவுண்டு? நான் எங்கே இருக்கேன் ஐயா? நீங்கள் எங்கே நினைக்கிறீங்க? Four ground. இப்போ நான் இங்கேருந்து நடிக்கும்போது என்னைய பார்க்காம பின்னாடி போகிற ஆடு மாடை பார்த்துக்கிட்டு இருந்தா என்னைய எதுக்குடா கூட்டி வந்த? டேய் நான் எதுக்குடா அப்போ சொல்கிறேன். இப்போ நான் இங்கேருந்து நடிக்கிறேன்ல, என்னைய பார்க்காம என் நடிப்பை தாண்டி எதை தாண்டி அங்கே போகிற பின்னாடி போகிற ஆடு மாடு ஆள் இதெல்லாம் பார்க்குறான்னா அப்புறம் நான் எதுக்குடா முன்னாடி நடிக்கணும்?
ஆமா.
என்னடா அப்படின்னா அது சரிதான் ஐயா. அவர் பேக்ரவுண்டை டைரக்ஷன் பண்ணு, அப்புறம் ஃபோர் கிரவுண்டை எப்போ வேணாலும் டைரக்ஷன் பண்ணல. இவர் நான் நடிக்கும்போது பேக்ரவுண்டு எதுக்குடா உனக்குன்னு கேட்குற அப்படி. அது வந்து ரெண்டு பேருமே ஒரு அவுட்ஸ்டாண்டிங் திறமை சார். அதே மாதிரி ஐயா பாக்கியராஜ், எங்கள் அப்பாவுடைய மாணவர்களை பாருங்களேன், மணி, மனோபாலா அண்ணன், கே ரங்கராஜ் எல்லாருமே அசாத்தியமாக சாதித்தவங்க.
ம்.
அது காரணம் அது அவர்கிட்ட இருந்த அந்த அந்த இதுதான், கலையை அப்படி கடத்தி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தது தான். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு பண்ணும்போது. அது அது மறக்க முடியாத அனுபவங்கள் அது.
இதே மாதிரி உங்களுடைய திரையுலக அந்த வாழ்க்கையை பற்றி நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது, நீங்க சந்திச்ச, அதாவது நீங்க வேலை பார்த்த, நீங்க சந்திச்ச, நீங்க பழகுன ஒரு சில நபர்களுடைய பேரை நான் சொல்றேன். அவங்க கூட உங்களுக்குள்ள நடந்த ஏதாவது சுவாரஸ்யமான ஏதாவது ஒரு சில அனுபவங்கள் நீங்க பகிர்ந்துக்கலாம். முதல்ல கவுண்டமணி.
கவுண்டமணி அண்ணனை வந்து நாங்கள் அவரை வச்சு அண்ணன் நான் இயக்கிறதுக்கு முன்னாடியே நட்பு.
ஆ.
அவர் எங்களுக்கெல்லாம் எங்கள் அண்ணன் சத்யராஜ் உறவினர் காந்தின்னு ஒரு ஐயா இருந்தார். அவரோட நாங்கள் அவங்க வீட்டில் போய் இருப்போம்.
ம்.
அப்போ நாங்கள் ரொம்ப உதவி இயக்குனருக்குள்ள பசியில் இருக்கிற ஆளுங்களுக்கு எங்களுக்கு சாப்பாடு போடுவார், செலவு காசு கொடுப்பார். பாப்பா அப்பா அங்கே அண்ணன் கவுண்டமணி அண்ணன் வருவாங்க, நல்லா அப்போவே அன்பாக இருப்பாங்க நல்லா. அதுக்கப்புறம் என்னோடய படத்தில் நடித்தார். அப்புறம் தெரியுமில்ல உங்களுக்கு அவர் படத்தில் அம்மா அப்போ இருந்து ஊரில் நான் பாடும் பாடல் பயணங்க முடிவதில்லை வைதியை காத்திருந்தார்லேருந்து அவர் நேச்சு வரும். அப்புறம் முதல் படம் எங்கள் அப்பா படம் தான், 16 வயதில்.
ஆமா, ஆமா.
அப்புறம் கிழக்கு வேரையில் இது புதிய வார்ப்புகளெல்லாம் பெரிய பெரிய நடி இது பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப எளிமையாக இருப்பார். அப்படி என் மேலே ஒரு கூடுதல் அன்பு அவருக்கு.
ம்.
அவர் ஆள் நகைச்சுவை நடிகர்னு நினைக்கக்கூடாது, அவர் ஒரு தத்துவார்த்தவாதி, நல்லா கம்யூனிஸ்ட சிந்தனை, பெரியாரி சிந்தனை உள்ளவர்.
ம்.
இது பேர் எங்கள் அண்ணன் செந்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ராமநாதத்து காட்டான வச்சுக்காதீங்க, ரொம்ப பெரிய கெட்டிக்காரர். திரை அறிவில் வந்து அவர் எங்கள் அண்ணன் கவுண்டமணி, எங்களுடைய பங்காளி வடிவேலுலாம் நீங்கள் வாய்ப்பே கிடையாது. கிட்ட போனீங்கன்னா என்ன இவங்களெல்லாம் நம்ம சாதாரணமாக எடை போட்டோம்னா அந்த உடல் அந்த திரையில் தம்பி அண்ணன் இங்கேருந்து வரேன், இவர் இப்படி வரும்போது இவர் இதை சொல்லிட்டு நான் இதை சொல்கிறேன் சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் வியந்துருவீங்க.
ம். ம். ம்.
இது சாதாரணமாக எடை போட முடியாது.
ம்.
ரொம்ப நல்ல மனுஷன். அது அவர்கிட்ட இருக்கிற அந்த அந்த தர்க்க அறிவு, இந்த தர்க்கம் இருக்குல்ல, அந்த டைமிங் இருக்குல்ல, அது யாரும் சமாளிக்க முடியாது.
தொட முடியாது.
எங்கள் அண்ணனும் சத்யராஜனும் எங்கள் அப்பாவும் நடிக்கும்போது என்ன பிரச்சனை இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் நடிக்கும்போது இருக்கும். அவர் கூட யார் நடித்தாலும் அது சமாளிக்க முடியாது.
ம்.
டப்புன்னு ஒரு வசனத்தை போட்டு காலி பண்ணி விட்டுருவோம் அப்படியே. அது அது அப்புறம் நீங்கள் சொன்னதில் மறக்க முடியாதது எனக்கு வாழ்க்கையில் என்ன அது பெரிய இதுன்னா எங்கள் அப்பா மணிவண்ணன் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் தான் நான் அந்த அங்கே போகிறேன், பாரதிராஜா அப்பாட்ட போகிறேன்.
ம். ம்.
நான் படம் இயக்க போகும்போது தான் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போக போகிறேன்.
ம்.
கூட்டிகிட்டு போய் இந்த இதுக்கு எழுதுகிறேன். அதில் எங்கள் அண்ணன் மறக்க முடியாத திரையுலகம்னா எங்கள் அண்ணன் பிரபு தான்.
ம்.
என் வாழ்க்கையில் ரெண்டு பிரபு தான். ஒன்று இந்த பிரபு, இன்னொன்று ஈழத்தில் தான் எங்கள் அண்ணன் தலைவர் பிரபு ஆகிறேன். ரெண்டு பேர் தான். இதில் வந்து இந்த பசும்பொன் படம் எழுதி இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து என்னை திடீர்னு கூப்பிட்டு, நீ போய் கேபி ஃபிலிம்ஸ் பாலுக்கு போய் கதை சொல்லி படம் எடு அப்படின்னு அனுப்பி வைக்கிற.
ம்.
அப்படி தான் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன். அதில் அது வந்து ஒரு பெரிய இதுதான். எங்கள் அண்ணன் இல்லைன்னா எனக்கு இந்த அந்த அடுத்த கட்ட நகர்வில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன். அதனால அது அது ஒரு இது பெரிய பாசம் எங்கள் அண்ணனுக்கு. எங்கள் அண்ணன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் மரியாதையும், என் மேலேயும் அவருக்கு ஒரு அன்பு இருக்குது.
புரட்சி தமிழன் சத்யராஜ் சார், அதாவது வந்து தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு காவியம் வந்து அமைதிப்படை. இப்போ வரைக்குமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அந்த ஒரு படமாக தான் இருக்குது. அந்த படத்தையொட்டி நீங்கள் பல நாட்கள் பல வருடங்கள் அவர் கூட நீங்கள் பயணிச்சிருக்கீங்க. சத்யராஜ் அவர்கள் எப்படி, ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம பேசிட்டு இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்காரங்க தான், எப்படி அவருடைய பழக்கம்?
எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எல்லாருமே வந்து பெரியாரிய சிந்தனை, மார்க்சிய சிந்தனையில் ஊறினவங்க.
ஆமாம்.
அது டக்குன்னு இந்த அந்த இது வருது. அந்த இதில் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு கோட்டில் பயணம் செஞ்சிருவோம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் எம்ஜிஆருடைய ரசிகர் ரசிகர்லாம் சொல்லுவோம், வெறியர் அப்படி தான் சொல்லணும்.
ம்.
அவரை முழுக்க அப்படியே பின்பற்றக்கூடியவர். அதில் இந்த பிறருக்கு உதவுறதில் அதையே பின்பற்றுவார்.
ம்.
இப்போ மற்ற நிறுவனங்கள் எப்படின்னு தெரியாது, எங்கள் அப்பாட்ட காசு கேட்குறதில்ல.
ம்.
நாங்கள் எடுத்த படங்களை சம்பளம் வாங்க மாட்டார். ஊர் எங்கிட்ட சொல்ல அதில் நாங்கள் சும்மா தலைவர் தலைவர்னு வந்து கூப்பிட்டுப்போம். ஆனால் அண்ணன் தம்பிகள் நாங்கள் பேசிக்கிறது அப்படி, தலைவர் அந்த ஒரு 5 லட்ச ரூபா எப்பவும் பெட்டியில் இருக்கிற மாதிரி சொல்லி வச்சுருங்க.
ம்.
ஏன்னா திடீர்னு வந்து உதவின்னு நம்மகிட்ட கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் நீங்கள் வச்சுக்கிறோங்க தலைவா, பார்த்துக்குருவோம் அப்படின்னு. மற்றதெல்லாம் அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்வார். அது எப்போவுமே வச்சுருப்போம். அது சொன்னால் இப்போ வந்து உதவி கேட்குறது அது எப்படி பண்ணுவார்னா, சும்மா வந்து எதையாவது உதவி வாங்கிட்டு போய் குடிச்சு விட்டு குடிச்சு குடிச்சு சேட்டை அதெல்லாம் இதய அறுவை சிகிச்சையா, பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்டணுமா பிள்ளைக்கு, அந்த சரியான சான்றுகளோடு வந்து கேட்கும்போது அதை கொடுத்துருங்க, இல்லை கூட போய் கட்டிட்டு வாங்க.
ம். ம்.
முறையாக அந்த உதவி போய் சேரணுங்கிறதுலையும் கவனமாக இருப்பார்.
ம்.
ஏமாந்துடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி செய்வார்.
ஆமாம்.
அதை பார்க்கும்போது அந்த குணம் வந்து அவர்கிட்ட, அவரை வந்து எம்ஜிஆர், அதுக்கப்புறம் திரையுலகில் வந்து கலைவாணர் தான் எம்ஜிஆருக்கு குரு.
ஆமாம்.
எம்ஜிஆர் இவரை போன்ற ஐயா விஜயகாந்த் போன்ற ஒரு குரு. அந்த சமகாலத்தில் எங்கள் அண்ணன் போன்றவர்களுக்கு எம்ஜிஆர் ஒரு பெரிய முன்மாதிரி தான், இன்ஸ்பிரேஷன் தான். அதையெல்லாம் பார்த்தவங்க மற்றவர்களுக்கு உதவணுங்கிறதுல பெரிய இது. அப்புறம் ரெண்டாவது, அது வரைக்கும் இல்லாத ஒரு திரையுலகில் ஒரு மொழி, ஒரு மாடலேஷன், ஒரு வசன உச்சரிப்பை வந்து எங்கள் அப்பாவும் அண்ணன் சத்யராஜும் உருவாக்குனாங்க. இந்த என்ன மாக்குன்னு கேட்டு புரிஞ்சுக்க மாட்டேன், அது இதெல்லாம் அதெல்லாம். அது அப்புறம் எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வசனம் பேசுவார் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வந்து அதெல்லாம் ரொம்ப தனித்துவமாக அவரை கொண்டு போய் சேர்த்துச்சு.
ஆமாம்.
அப்போ அந்த இதில் ஒரு நல்ல நினைவாற்றல். இப்போ நீங்கள் வந்து ஒரு வசனத்தை வாங்கி படிக்க மாட்டார், சொல்லுங்கள், நீங்கள் சொன்னீங்கன்னா அப்படியே கேட்டுட்டு அப்படியே நடிச்சிடுவோம்.
ம்.
அப்படி அது ரொம்ப அரிதுன்னு அரிது. ஐயா சிவாஜிக்கு இருக்கும் அந்த ஆற்றல்.
ம்.
ஒரு தடவை சொல்லிட்டோம்னா அப்படியே கேட்டுக்கிறோம், அப்படி கேட்டுக்கிட்டு அப்புறம் அப்படியே நடிச்சிடுவோம்.
ம்.
அப்படி இவர் கேட்டாரா இல்லையா, ஏறிச்சா இல்லையா, சரிப்பா நல்லா சரிப்பா தானே வசனம் அப்படின்னு கூட சொல்ல மாட்டார். அப்படின்னா அது இப்போ நடிக்கும்போது நல்லா கவனிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
அது சத்யராஜ் அண்ணன்ட்ட நிறைய தனித்துவம் இருக்குது. அந்த வசன உச்சரிப்புகள், நடிப்பு, அதெல்லாம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அவரும் என்னென்னா நடிப்பு இதெல்லாம் விடுங்க, கழிச்சு கட்டினால ரொம்ப நல்ல மனிதன் அண்ணன்.
ம்.
அது அடுத்தவங்களுக்கு உதவுறது. அப்புறம் அவர்கிட்ட எங்களுக்கு நேரடியாக இதயத்துக்கு நெருக்கமாக இருக்கிறது மொழி இனப்பற்று, தனித்தமிழீழ விடுதலை, தலைவர் பிரபாகரனை நேசிக்கிறது, இந்த தடங்களையெல்லாம் நாங்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறதுனால ரொம்ப நெருக்கமாக இருப்போம்.
ம்.
அது ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அண்ணன்ட்டு. அது அப்படி ஒரு ஆள் அவர். அவரும் இதே மாதிரி தான் இயல்பாக இருப்பார். அப்படி.
<laughs> சிறப்பு.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.